ஐயா.
இங்கே உக்காரு. ஐயாவுக்கு ஃபோக்கஸ் பண்ணு.
இருக்குதுப்பா.
ஆ, அவர் பேசும்போது அது பண்ணு.
ஏ ஐயா, இந்த ஆங்கிள் எடுத்தால் தான் ஐயா கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், இப்படி எடுக்கணும் போல். ஆ ஆ அப்படி எடுக்கணும்.
இல்லையாப்பா? ம்.
ம், சொல்லுங்கய்யா. நமஸ்காரம்.
சொல்லுங்க.
சொல்லுங்க.
காவேரிப்பட்டினத்துலேருந்து வந்துக்கிறேங்க.
கவரப்பாளையமா?
காவேரிப்பட்டினம்.
காவேரிப்பட்டினம், கிருஷ்ணகிரி பக்கமா?
ஆ, கிருஷ்ணகிரி பக்கங்க.
சரி.
யூடியூப்பில் பார்த்தாங்க, சித்தர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், வாசியோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு வந்துக்கிறேங்க.
ஆஹா, சரி. சித்தர்களையும் வாசி யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரி. இப்போ இந்த மாதிரி இப்போ கொட்டை காய் இதெல்லாம் போட்டிருக்கீங்களா?
அதெல்லாம் என்ன பண்ணுறது, கழட்டிட வேண்டியதுதாங்க. எனக்கு சித்தத்தை பற்றி தெரிஞ்சால் சரி, எனக்கு தேவை இறைவனை நான் அடையணும், அவ்வளோதான் என்னுடைய நோக்கம், அவ்வளோதான்.
ஆ சரி
அது எந்த மூலியமானாலும் சரி, எனக்கு சித்தம் தெரிஞ்சாகணும். சித்தம் தெரிஞ்சால் நான் இதெல்லாம் கழட்டி போட்டு நிர்வாணமாக போனால் கூட போக தயார்.
சரி சரி. ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு இறைவனை அடையணும், அவ்வளோதான் என்னுடைய நோக்கம்.
உங்கள் பேர்?
நித்யானந்தம்.
நித்திய ஆனந்தம். நித்திய ஆனந்தத்தை தான் பெறணும். ஆமாம் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
ஆ சரி. இதில் வந்து வாசி யோகம் அப்படின்னு சொன்னால் என்ன என்ன நினச்சிருக்கீங்க?
சொல்லுங்கய்யா.
வாசி யோகம்னா என்னன்னு நினச்சிருக்கீங்க?
எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாதுங்க, தெரியாதுங்க.
தெரியாது உங்களுக்கு, எதுவும் தெரியாது. சரிங்க. இது நம்ம சித்த வேதம் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து ஆ புக்கு படிக்கிறீங்க.
ம். அந்த புக்கு தாங்க ஒருத்தர் கொடுத்து படிச்சுட்டு இருக்கிறீங்க. ஒரு ரெண்டு நாலஞ்சு இது படிக்கிறீங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
சரி சரி. ஆ ஆமாம், கேள்வி பதில் மாதிரி வரும்.
அது கேள்வி பதில் மாதிரி வருது. அது அது ஒரு நண்பர் கொல்லிமலையில் கொடுத்தாரு எனக்கு.
சரி
சாமி ஞானம் ஞானன்றீங்களே, இதை எடுத்து போய் படிங்கன்னு கொடுத்தாருங்க.
சரிங்க.
அது படிச்சுட்டு உங்கள் இந்த ச இவரை பார்த்த உடனே அந்த இதை உங்களுக்கு ஃபோன் போட்டேன். ஆஹா, நம்மளுக்கு இறைவன் தொடர்பு கொடுத்துட்டாரா, நம்ம போய் ஜாயின் பண்ணிக்கலான்ட்டு இங்கே உங்களுக்கு வந்து
சரி சரி சரி. ரொம்ப சந்தோஷம். ஆ சரிங்க. க குடும்பம் இருக்குதுங்களா?
குடும்பம்லாம் இல்லைங்க, இருந்துச்சு ஒரு காலத்துல எல்லாம் போய் இருபது முப்பது வருஷம் ஆயிடுச்சுங்க.
போயிடுச்சுங்க. இப்போ நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க, அண்ணன் தம்பியோடு இருக்கீங்க.
இல்லை, அண்ணன் தம்பியோட இருக்கிறேங்க. இருக்கிறாங்க.
சரி. இப்போ நீங்கள் உங்கள் தோற்றத்தை முழுமையாக மாற்றணும். நான் எப்படி இருக்கேன்னு பார்த்தீங்களா?
மாற்றிக்கலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதுதான்.
ஏன்னா இங்கேயே வந்து சொன்னால் கூட என்னை அனுப்பிச்சி விட்ருவாங்க.
சரி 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 சரி. ரொம்ப சார்.
நானே எங்கே போயிடலான்னு தான் இருக்கிறேங்க. துறவுக்கு தான் எங்கே போயிடலாம், சரியான இடம் கிடைச்சா போயிடலாம்.
ஆ ரைட் ரைட். ஆ ஆ
குரு கிடைக்காத அலைஞ்சிருக்கிற மாதிரி எனக்கு அலைஞ்சிட்டு இருக்குங்க.
சரி. ஆ ஆ ஆ
பாட்சத்துக்கிட்ட போய் அவர் வாசி வாங்க போய் எனக்கு ஒன்றும் அது அந்த குயில் இதே வரமாட்டேங்குது
ஆ வரக்கூடாது. ஏன்னா அவர் குயில் கூத்து மயில் கூத்துலாம் சொல்லிட்டு தராரு.
அப்படின்னு சொல்லுது. அது என்ன
அந்த கூத்து நமக்கு தேவையில்ல. நமக்குள்ளே ஒருத்தன் கூத்தன் கூத்தாடிங்கிறான். அந்த கூத்தை தான் நம்ம கண்டுபிடிக்கணுமே தவிர நமக்கு குயிலுக்கோட கூத்தும் மயிலோட கூத்தும் நமக்கு தேவையில்லை.
அதுதான் அதுக்காக தான் அதனால தான் சரி உங்களுக்கு ஃபோன் பண்ண நான் கேட்ட பிறகு உங்கள்கிட்ட நான் வந்தது.
சரி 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 சரி. ஆ சரிங்கய்யா. ஆ சார்.
ஏன்னா அவர் சொல்கிறதுக்கும் இந்த குருஜி இது ஒரு வாட்டி வீடியோ பார்த்துக்கிறேன் நான். அவர் ம மெடிசன் இதெல்லாம் அது ஒரு செஞ்சு பார்த்து அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் அது சரியாக புரியல, கொஞ்சம் கொஞ்சம் தான் செஞ்சு பார்த்தேன். அதனால் இது எங்கேயாவது லிங்க் கிடைச்சா போயிடணும், இல்லை அவங்களோட சேர்ந்து நம்ம ஆயுள் காலத்தை கூட முடிச்சிடலான்னு ஒரு ஐடியா பண்ணாங்க.
ம்
கிடைக்கல. அதுக்கு முன்னாடி எனக்கு இப்போ தான் கிடச்சிருக்காது உங்களை சந்திக்கிற வாய்ப்பு.
சரி சரி சரி.
அதனால தான் அன்றைக்கே உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அப்புறம் பன்னெண்டாந்தேதி வாங்குறது நான் பன்னெண்டாந்தேதி கிளம்பி வந்துருக்கிறேன்.
ம் சரி சரி. சந்தோஷம். சாப்பிட்டீங்களா?
இல்லைங்க, அங்கே சாப்பிட்டு வரும்போது நித்யானந்த ஆசிரமத்தில் சாப்பிட்டு வந்தோம்.
சாப்பிட்டுருந்தீங்களா? சரி. ம்.
சரியா, நம்ம வந்து இப்போ அந்த புக்கை ஃபுல்லாக படிக்கணும்.
சரிங்க.
நடவடிக்கை கிரமம்னு ஒரு புக்கு இருக்குது.
சரிங்க.
முப்பது சட்டம் அது. அது வந்து ரூல்ஸு.
சரிங்க.
ஒழுக்கமாக நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா நான் அதில் இருக்கோம். நம்ம அதன்படி நம்ம நடக்கணும்.
சரிங்க.
அப்படி நடக்க நமக்கு சம்மதம்னா அந்த வித்தை கொடுக்குறதுல எந்த தடையும் இல்லை.
சரிங்க. சரிங்கய்யா.
ஆ கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரிங்கய்யா.
அந்த சின்ன புத்தகம் வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க. சும்மா ஒரு புக் ஒன்று கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
இல்லை. சரி, அந்த சின்ன புத்தகம் நான் தர்றேன்.
இது உங்களுடைய தொடர்பு புக்கே எனக்கு எதுனா அது ஒருத்தர் க சாமியார் ஒருத்தர் கொடுத்தாரு.
சரி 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 சரி
நீ சித்தன் சித்தன்றீங்களே, இதை படிங்க அப்படின்னு கொடுத்தாரு.
சரி. அந்த நடவடிக்கை கிரமம் நான் தர்றேன் உங்களுக்கு.
சரிங்க.
நீங்கள் இப்போ அதை படிங்க. படிச்சுட்டு உங்களுக்கு திருப்தி, ஓகே ரைட்டு, இதெல்லாம் எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா, நான் சத்தியமாக இருக்கிறேன்னா பன்னெண்டு விதமான சத்தியம் வாங்கிட்டு தான் நம்ம தீட்சை கொடுப்போம்.
சரிங்கய்யா.
கவுச்சிலாம் சாப்பிட்றீங்களா?
சாப்பிட்டே தாங்க இருக்கிறோம். நான் உண்மையை சொல்கிறேன், சாப்பிட்டே தான் இருக்கிறேன்.
சாப்பிட்டுக்கிறீங்க.
வீட்டில் செய்கிறாங்க, சாப்பிட்றேங்க.
அது விட்டுடணும், அதை விட்டுடணும்.
சரிங்க.
அது விட்டால் தான் நமக்கு தீட்சை கொடுக்க முடியும். நீங்கள் இந்த மாதம் விட்டுடுங்க.
சரிங்க. சரிங்க.
இந்த புக்கை வாங்கி போய் படிங்க.
சரிங்க.
படிச்சுட்டு அடுத்த பௌர்ணமி, அதான் சித்ரா பௌர்ணமி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
சரி. சரிங்க.
அப்போ வாங்க. சத்தியம் பண்ண பின்னாடி ஒரு ஸ்டெப்பு கூட நம்ம வந்து பின்னாடி இருக்கக்கூடாது.
இல்லை, வைக்க மாட்டேங்க.
ஏன்னா வீட்டில் செய்கிறாங்க, நான் கவிச்சு சாப்பிட்றேன் அப்படின்னா இல்லை, தனியாக இருக்கிறீங்களோ இல்லையா, தனியாக இருந்தாலும் சரி, யாராவது தொடர்பில் இருந்தாலும் சரி, இல்லை எங்கே ஹோட்டலுக்கு போனாலும் சரி, நம்ம சைவத்தை சத்தியம் பண்ணி சாமிக்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் பன்னெண்டு விதமான பொருளை நாம் வந்து சத்தியம் வாங்கி தான் கொடுப்போம்.
நான் தனியாக தனியாக தாங்கய்யா இருக்கிறேன். எனக்கு வேறு யார் செஞ்சு போகிறதுக்கு ஆள் இல்லாதெல்லாம் அவங்க செய்கிறாங்க, சாப்பிட்றேன். ம். சரிங்க.
அதை திருப்பி மீண்டும் எதுவும் தொடக்கூடாது. நீங்கள் அப்படி பொ தொட்டால் அது குரு துரோகம் ஆகிடும்.
சரிங்கய்யா.
குரு துரோகம் ஆகி போச்சா நம்ம ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அந்த தவறுக்கு நம்ம நிவர்த்தி கிடையாது.
எனக்கு என்னோடய கோரிக்கை சிவத்தை அடையணும்னு. நான் இதெல்லாம் எனக்கு இந்த உணவு பிரச்சனை எனக்கு வேணாம்.
சிவத்தை அடையணும் அப்படின்றதுனால தான்.
உடலுக்குள்ள இருக்கிற நடராஜரை பார்க்கணும்னு ஆசை.
இல்லை இல்லை, சிவத்தை அடையணும்னா நம்ம அவ்வளோ ஈஸியாக போய் அடைய அதான் ஒன்றும் இழக்கிறது இல்லை.
ம். எதை வேணாலும் நான் இழக்க தயாராக இருக்கிறேங்கய்யா. ம்.
உங்கள் நலனுக்காக பன்னெண்டு பொருளை அவர் வாங்கிக்குவார்.
அவ்வளோதான். சரிங்கய்யா.
நீங்கள் மற்றது சாப்பிட்றத பற்றி பிரச்சனை இல்லை. அவர் சத்தியம் வாங்கிக்கிற பொருளை நீங்கள் தொடக்கூடாது, அவ்வளோதான்.
ம். நான் தொடுறது இல்லைங்க.
அது எந்த மாதிரி சூழ்நிலை வந்தாலும், எந்த மாதிரி நம்ம உயிரே போகிற மாதிரி ஒரு சிக்கல் வந்து அது சாப்பிட்டா தான் உயிர் வாழ்வோம்னா அது இப்படி அப்படி உயிர் நமக்கு தேவையில்லை.
அவ்வளோதான். வேண்டாங்க.
அந்த அளவுக்கு ஒரு வைராக்கியம் எடுத்து நீங்கள் அந்த வைராக்கியமாக இருக்கணும்.
சரிங்க.
புரிஞ்சுங்களா?
சரிங்க.
ரைட்டு. அது ஒன்று. அந்த புக்கு நான் தர்றேன், படிங்க, நல்லா படிச்சு நீ நாளைக்கு கூட இருங்க.
சரிங்க. நான் இங்கே தாங்க இருக்கிறேன்.
ம் இருங்க.
ம்.
நாளைக்கு நீங்கள் மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் கிளம்பலாம்.
ம். சரி. சரிங்க.
சரிங்களா? நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் நீங்கள் இருந்து ஏதாவது சந்தேகமாக இருந்தால் நீங்கள் கேள்வி கேட்கலாம்.
சரி. சரிங்க.
சரிங்களா? அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒயிட் அண்ட் ஒயிட்டு ரெண்டு செட்டு வேஷ்டி சட்டை ரெண்டு செட்டு வாங்கிக்கோங்க.
சரிங்க.
ஒரு அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ணி கொடுங்க, அங்கே கொடுத்துருங்க.
கொடுத்துட்றேங்க.
அந்த சின்ன புக்கு ஒன்று அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க.
சரிங்க.
அது மட்டும் நீங்கள் பே பண்ணிடுங்க. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. தீட்சை எல்லாம் எதுக்கும் கட்டணம் கிடையாதுயா. இங்கே தங்குறதுக்கு சாப்பாடு வசதி, தீட்சைக்கெல்லாம் எதுவும் காசு கிடையாது.
சரி. சரிங்க.
இந்த வேஷ்டிக்கும் அந்த புக்கு, அந்த சின்ன புக்கு ஒன்று பிரித்து வச்சுருக்கீங்க. பெருசு பிரிப்பு வச்சுருக்கீங்களா?
ஆமாம். இவ்வளோ பெரிய புக்கு இங்கே.
இருக்குதுல்ல, சித்த வேதம்.